கிட்டத்தட்ட வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம திருக்காட்டுப்பள்ளியில் வந்து ஒரு பந்தயம் நடத்திட்டு இருக்கோம். பார்க்குறவங்களுக்கு யூடியூப்ல நிறைய வசதிகள் இருக்குது, உட்காந்து பார்க்கலாம். இந்த டூ வீலரில் வந்து மாட்டை காலி பண்ணுறீங்க, குதிரையை காலி பண்ணுறீங்க, ஏன் உங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியல? ஒரு பர்மிஷன் வாங்குறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 20 வருஷம் ஆயிடுச்சு திருக்காட்டுப்பள்ளியில் பந்தயம் வச்சு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பந்தயம் நம்ம வச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இப்போ திருக்காட்டுப்பள்ளியில் வச்சுட்டு இருக்கோம்.
ஆ
வேடிக்கை பார்த்துட்டு போயிருவீங்க, இதை நடத்துறவங்களுக்கு தான் தெரியும் அதோட எவ்வளோ கஷ்டம்ட்டு. தயவு செஞ்சு டூ வீலரை வர அளவுக்கு குறைச்சிக்கங்க. நான் எத்தனை?
வர வர வர.
ஒரு வண்டி எடுக்கிற போது இந்த வண்டியை புடிச்சு கொண்டாங்க சார், திருந்தவே மாட்டாங்க இவங்க.
ஓகே, போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. ஓகே, விட்டாச்சு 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 விட்டாச்சு. பார்த்து பார்த்து
முதலாவதாக கரடி பாஸ்கரன், இரண்டாவதாக கோவை, மூன்றாவதாக கரூர் சுபா. பெரிய குதிரை இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறார். குதிரை வருது விளைவிச்சிருங்க, குதிரை வருது விளைவிச்சிருங்க.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா
குதிரை வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக நாச்சியார் கோயில் பாஸ்கரன், இரண்டாவதாக கோவை, மூன்றாவதாக கரூர் சுபா. ஓடுருங்க ஓடுருங்க ஓடுங்க. டேய் தம்பியெல்லாம் பைக்கு வராதீங்கடா.
மெதுவா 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 மெதுவா.
குதிரைக்குள்ள பைக்கு வராத. அட அன்பு தம்பியடா, விழுந்து அல்ல வெல்லப்படாதீங்கடா, சொன்னா கேளுங்கடா. பாரு ஓரும் போற போக்க பாரு.
அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா.
குதிரை வந்து கொண்டிருக்கிறது, கவனம். பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். எல்லா குதிரையும் எல்லா குதிரையும் ஆட்டாட்டோ ஆட்டாட்டோ 20 குதிரை அபிஷேகமாக வரும்.
Slow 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 slow.
முதலாவதாக நாச்சியார் கோயில் கரடி பாஸ்கரன். வேகத்தடையில தாண்டறதுக்காக திரும்ப குறைஞ்சு.
வேகத்தடை சொல்லிடுங்க. ம்.
ஏய் பைக்காயா குதிரை கிட்ட வர பைக்கா முடிஞ்சு பரிசு இல்லைன்னு மாவட்டம் அறிவிச்சிட்டாரு. குதிரைகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம்.
ஆ பின்னாடி எல்லாத்தையும் காட்டிட்டு போங்க.
ஆத்தாத்தோ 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 குதிரை வருது, அழகா பாருங்களே ஐயா.
Slow
கடவ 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 கடவன்னு வருது ஐயா குதிரை. குதிரை எந்திரிச்சு முடியாது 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 முடியாது.
slow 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 slow
முதலாவதாக நாச்சியார் கோவில், இரண்டாவதாக கோவை.
slow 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 slow. மெதுவா மெதுவா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. எல்லாத்தையும் காட்டிட்டு வரோம்.
குதிரை வந்து தம்புல அடிச்சுடும்.
ஆ ம்
குதிரை குதிரை நான் பாருங்க.
சைடு கட்டிங்க. சரி, ரெண்டாவது வேகடை தாண்டி சைடு கட்டிங்க. ஆ அப்படியே ஓரம் கட்டிங்க லேசா. சரி, ஓகே ஓகே. மெதுவா மெதுவா, ஸ்லோ. ரெண்டு குதிரை இருக்குது, காட்டிடலாமா? ரெண்டு குதிரை. ஆ ஆ ஸ்லோ. போங்க, அடிச்சு போங்க.
போடு போடு போ போ போட்டு போடு அடி. கொடிக்கே போகுது, வேகமாக போயிருங்க. நிப்பாட்ட வேணாம், கொடி சுற்றுறத நிப்பாட்ட வேணாம். பார்த்து போயிருங்க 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 போயிருங்க. ஓகே. ம் பார்த்துக்கிறேன். போங்க போங்க, நீங்கள் போங்க. ஆ ஓகே, மெதுவாக போங்க, பார்த்து. பிடிச்சிடலாமா குதிரையை? பிடிச்சிடலாமா முன்னாடி போகிறத? சரி போங்கப்பா போங்க. Okay okay okay. ஆ போங்க போங்க, அடிச்சு போங்க. சரி சரி சரி, ரெண்டு குதிரை தானே? சரி அப்படியே. Okay okay. நடைபெற்று கொண்டிருக்கின்ற குதிரை சின்ன குதிரை பிரிவு 3, இரண்டாவது பிரிவில் மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை.
குதிரை வந்து கொண்டிருக்கிறது.
சின்ன குதிரையில ரெண்டாவது செட்டில் மூணாவது குதிரை தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது. மெதுவா போங்க, மெதுவா, எல்லாரும் மெதுவா போங்க, மெதுவா போங்க.
முதலாவதாக நாச்சியார்
பின்னாடி குதிரையா போகுது. சரி சரி, ஓகே. அப்போ மெதுவாக போங்க.
இரண்டாவதாக உறையூர் விஜயா. நாச்சியார் கோவில் பாஸ்கரனா திருச்சி உறையூர் விஜயாவான்னு
சின்ன குதிரை ரெண்டாவது செட்டில் முதல் இரண்டு குதிரை, ஃபஸ்ட்டு செகண்டு. சின்ன குதிரை இரண்டாவது செட்டு, முதலாவது இரண்டாவது குதிரை.
பக்ரி பக்ரி வாடா.
ஆ ஓகே ஓகே ஆ ஓகே. போங்க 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 போங்க.
நடுப்படுகை பக்ரி குரு தற்பொழுது மூன்றாவதா. நடுப்படுகை ருகராஜ நாட்டார் பக்ரி குரு மூன்றாவதாக பிரதாப் வந்து
மெதுவா போடு போடு போடு, வண்டி போடு வண்டி போடு.
முதலாவதாக நாச்சியார் பாஸ்கரன், இரண்டாவதாக தற்பொழுது முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா, இரண்டாவதாக நாச்சியார் கோவில், மூன்றாவதாக ரங்கராஜ நாட்டார் பக்ரி குரு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி உறையூர் விஜயா அவர்களுடைய குதிரை. இரண்டாவதாக நாச்சியார் கோவில் பாஸ்கரன் ஓட்டுற குதிரை. மூன்றாவதாக ரங்கராஜ நாட்டார் பக்ரி குரு. நடுப்படுகை ரங்கராஜ நாட்டார் பக்ரி குரு மூன்றாவதாக. திருச்சி உறையூர் விஜயா விஜயா விஜயா. லால்குடி இளங்கப்பா வணக்கம். இன்னொரு செட் இருக்குன்னு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் பயப்படாம இருந்தீங்க.
மெதுவா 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 மெதுவா
ஆத்தாடி.
மெதுவா.
முதலாவதாக திருச்சி உறையூர் விஜயா அவர்களுடைய குதிரை.
அதை கட்டிட்டு போயிடலாமா?
இரண்டாவதாக நாச்சியார் கோவில் பாஸ்கரன்.
மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவதாக ரங்கராஜ் நாட்டார் பக்ரி குரு. பைக் வராத, பைக் வராத, தப்பு. அந்த பரிசு அறிவிக்கல, ஒரு குதிரைக்கு பைக் வராத.
சின்ன மாட்டு ரெண்டாவது பிரிவு குதிரையில் ரெண்டாவதாக வந்து கொண்டு குதிரை.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி உறையூர் விஜயா.
சின்ன சின்ன குதிரை ரெண்டாவது பிரிவு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை.
குதிரைக்கு பக்கத்துல பைக்கு வராத. வீடியோல பதிவாச்சுன்னா மாவட்ட தலைவர் பார்த்தா பரிசு இல்ல. முதலாவதாக திருச்சி உறையூர்
போயிட்டீங்களா மொத குதிரைக்கு? சார் மொத குதிரைக்கு போயிட்டீங்களா அப்படி? ஆ ஓகே. தற்போதைய பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை, தற்பொழுதைய பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டு அண்ணே. ஆ தற்போதைய பந்தயத்தில் இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை போயிடும், அதை விட்டுருவோம். திருப்பி போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு.